நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நீங்களும் சரி, உங்க வீட்டுல யாரோ ஒருத்தர், உங்களோட குடும்பத்துல ஒருத்தர் ராசிக்காரர்களா இருந்தாலும் கூட இந்த பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியமா பொருந்தும். என்ன காரணம் அப்படின்னா, அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி, அதாவது விசுவாவசு வருடம் ஐப்பசி மாசம் ஒன்னாம் தேதி குரு பகவானோட அதிசார பயிற்சி அப்படிங்கிறது நடக்குது. இது வந்து சாதாரணமா நம்ம குரு பயிற்சி அப்படின்னு மட்டும் எடுத்துட்டு போயிட முடியாது. இந்த குரு பெயர்ச்சியில சனி பெயர்ச்சியோட பலன்கள் அப்படிங்கிறதும் அடங்கி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி அதிசாரமா கடகராசிக்கு போய் உச்சமடைய போறாரு ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாளைக்கு. இந்த ஐம்பத்தி ரெண்டு நாளும் கடகராசிக்கு போற குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையால மீன ராசியில இருக்கிற சனியை பாக்குறாரு. அப்ப சனியால கெட்டவங்களும், சனியால கஷ்டப்பட்டவங்க, துக்கப்பட்டவங்க, நடுத்தருவுக்கு வந்தேன், ஏமாந்துட்டேன், எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படிங்கிறவங்களும் கூட குருவார்க்க சனி புனிதப்படுறார் அப்படிங்கிறதால இதுக்கு மேல ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அப்ப இந்த அதிசார குரு பெயர்ச்சி காலகட்டத்துல ஐம்பத்தி ரெண்டு நாளும் குரு பகவான் கடகராசியில உச்சம் பெற்று அங்க இருந்து அப்படியே விருச்சிக ராசியை பாக்குறாரு, மகர ராசியை பாக்குறாரு, மீன ராசியை பாக்குறாரு. இப்ப அவரோட பெயர்ச்சி, அவரோட பார்வை, இது எல்லாம் சேர்ந்து உங்களோட ராசிக்கு என்ன பலன்களை கொடுக்க போகுது. இந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் வாழ்க்கையே அப்படியே தலைகீழா மாறும். நீங்க எதிர்பார்த்த ஒரு நாள் வந்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு யோக அமைப்பு இருக்கு. அதனால ஒரு தயவு செய்து இந்த வீடியோவை முழுசா பாருங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. அப்பதான் இதுல சொல்லக்கூடியதை எல்லாத்தையும் கடைபிடிச்சீங்கன்னா நிச்சயமா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானோட அதிசார பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே மகர ராசிக்காரர்கள் மாதிரி ஒரு பாவப்பட்ட ராசிக்காரர்களை சமீப நாட்கள்ல பார்க்கவே முடியாது. ஏன்னா வாழ்க்கை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வருஷமா மகர ராசிக்காரர்களுக்கு கொடுமையோட உச்சம் அப்படிங்கிறது தான். என்னது ஜோசியருங்க வந்து ஏழரை சனின்னாங்க, நல்லா இருக்காதுன்னாங்க. அப்ப நம்ம நல்லா இல்லை, ஏழரை முடிஞ்சிருச்சு, இனிமே நல்லா இருக்கும்னாங்க. அப்படியே லேசா நல்லா இருக்க மாதிரி தெரிஞ்சது, மறுபடியும் நல்லா இல்லை. என்னன்னு பார்த்தா குரு போய் ஆறுல மறைஞ்சிட்டாரு. ஆறுல குருன்னா ஊர்ல பகை, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத பஞ்சாயத்தெல்லாம் வரும்னாங்க. ஆனா இவங்க சொல்ற கெடுதல் பூரா அச்சு பிசுறாம நமக்கு நடந்து போகுது. யாராவது ஒரு ஜோசியர் நல்லது சொல்லுவாரான்னு பார்த்தா எத்தனை ஜோசியர் நல்லது சொன்னாலும் அது நடக்க மாட்டேங்குது. கெட்டது சொன்னா மட்டும் உடனே அப்படியே அச்சு மாறாம நடக்குது. பரவாயில்லையா, நம்மளை பத்தி எல்லா ஜோசியருக்கும் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற அளவுக்கு. ஆனா நல்லது சொன்னா மட்டும் நடக்க மாட்டேங்குதே. மகர ராசிக்கு ஏதாவது சாபம் வாங்கிட்டு வந்தோமா, இது மகரமா இல்ல நரகமான்னு தெரியலையே, மகரத்துல பிறந்தது ஒரு பாவமா அப்படிங்கிற அளவுக்குலாம் மகர ராசிக்காரர்கள் கடந்த சமீப நாட்கள்ல யோசிச்சிருப்பீங்க. ஏன்னா ஆறில் குரு, ஊரில் பகை. ஆறாம் இடத்துல போய் குரு மாட்டிக்கிட்டார். யாரு பன்னெண்டுக்கு அதிபதி ஆறுக்கு வராருங்கிறது விபரீத ராஜயோகம் என்ன சொல்லிக்கலாம். ஆனா அந்த விபரீத ராஜயோகம் வந்து இங்கிட்டு வந்ததுன்னா இங்கிட்டு புட்டுக்கிட்டு போயிடுது. பத்து ரூபா வருதுன்னா பதினஞ்சு ரூபாயா போயிடுது, அஞ்சு ரூபா கடன்ல தான் நிக்குது. ஆக மொத்தம் நமக்கு விபரீத ராஜயோகம் ரொம்ப விபரீதமா தான் வேலை செஞ்சுட்டு போயிடுச்சு போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. தேவையில்லாத வழக்கெல்லாம் வந்திருக்கும். பத்து ரூபா காசு இருக்கு, ஏதோ பத்து ரூபா நம்ம முன்னுக்கு வந்துட்டோம்டா, இதை வச்சு பொழைச்சிக்கலாங்கிற மாதிரி ஒரு லைஃப் கிடைச்சா கூட அதுல ஏதாவது தடை, தாமதம், கொடுத்த இடத்துல பணம் வராது, வீடு கட்டினா பாதியில நிற்கும், இப்படி தேவையற்ற பிரச்சனைகள், தேவையில்லாத செலவுகள், ஊர்வம்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நாம போயிருப்போம், அப்படி உச்சத்துல தூக்கி கொண்டு போய் வச்சு பொத்துன்னு கீழே போட்டிருப்பாங்க. இந்த மாதிரியான ஏமாற்றம், துரோகம், நம்பிக்கை துரோகம், இது எல்லாத்தையுமே பார்த்த ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் தான். இத்தனைக்கும் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா குரு தான், வேற யாருமே கிடையாது. உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது வீட்டுல ராகு ஓரளவுக்கு நல்ல இடம் தான். மூணாவது வீட்டுல சகாய சனி அற்புதமான இடம். இவ்வளவும் இருந்தும் அஷ்டமத்துல கேதுவும் ஆறுல இருக்கிற குருவும் உங்களை ஆட்டி படைச்சிட்டாங்க. இப்ப அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி ஐப்பசிக்கு ஒன்னாம் தேதி குரு பெயர்ச்சியாகி அதிசாரமா ஐம்பத்தி ரெண்டு நாளைக்கு கடகராசிக்கு போறார். உங்களோட ராசிக்கு ஏழாவது வீட்டுக்கு போறார். குரு ஏழாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான மாற்றம், ரொம்ப நல்ல இடம். ஏன்னா ஏழு அப்படிங்கிறது சம சப்தமஸ்தானம். அப்படிப்பட்ட இடத்துல குரு இருக்காருன்னா வாழ்க்கையை சமநிலைப்படுத்துவார். ஏறினது இறங்குனது எல்லாத்தையும் சரி கட்டி இங்கப்பா இனிமே பொழைச்சிக்கப்பா அப்படிம்பாரு. இந்த காலகட்டத்துல திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் பண்ணி பார்க்கலாம். வரனே அமையாத மகர ராசிக்காரர்களுக்கு கூட வரன் அமையும். அது மாதிரி நல்லா இருந்தையா திடீர்னு அதில பாதாளத்துல விழுந்துட்டேன், ஒருத்தனை நம்பி மோசம் போயிட்டேன் அப்படின்னவங்களாம் அந்த பிரச்சனை எல்லாமே சரி செய்யப்படும், தானாவே நடக்கும். இந்த ஐம்பத்தி ரெண்டு நாள்ல உங்களோட வாழ்க்கை திரும்ப நம்ம ஒரு பிடி கிடைச்சிருக்கடா வாழ்க்கையில அப்படின்னு புடிச்சிக்கிறதுக்கு ஒரு புளியங்கொம்பு கிடைச்ச மாதிரி கிடைக்கும். அதை புடிச்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில நீங்க நல்லபடியா முன்னேறலாம். ஏன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவோடு இருக்கக்கூடிய ஒரு இடம். நிறைய நண்பர்கள் சேர்க்கை இருக்கும். பழைய ஆளுங்கள்லாம் கிளட்டி விடுவீங்க. இவெல்லாம் நம்ம கிட்ட பத்து ரூபாய் இருந்த அன்னைக்கு பிடிங்கி தின்னானுங்க, நம்ம கிட்ட இல்லாத அன்னைக்கு ஒரு பைய கிட்ட வந்து மதிக்கலை, இவனுக்கெல்லாம் பேச்சுவார்த்தையே வச்சு கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா புது நண்பர்களையும் சேர்ப்பீங்க, ஆனா பழைய ஆளுங்களை விட்டும் கொடுக்க மாட்டீங்க. இந்த மகர ராசிக்காரங்களோட புத்தி அது. அவன் நமக்கு துரோகமே பண்ணியிருப்பான், சரி தொலைஞ்சிட்டு போறான், அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் போ அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் போய் அவங்களுக்கு உதவிதான் செய்வீங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது, சரி ரைட்டு போங்க, நீங்க வந்து மேன்மக்கள் மேன்மக்களே அப்படிங்கிற மாதிரி தான் மகர ராசிக்காரர்கள். சுட்டாலும் சங்கு வெள்ளை வெள்ளை தான் பாயல்ல, அந்த சுட்டாலும் சங்கு வெள்ளைங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு தான் பொருந்தும். அது மாதிரி மனைவிக்கு வேலை கிடைக்கும், மனைவியால பத்து ரூபா வருமானம், மனைவியோட சொத்துக்களை அடையலாம், மனைவி வழியில ஏதாவது உங்களுக்கு மாமனார் மாமியார் வகையில கொடுத்து உதவக்கூடிய வாய்ப்பு, இப்படி சகல விதமான நன்மைகளும் இந்த குரு பகவான் ஏழாவது வீட்டுல இருக்கிறப்ப கிடைக்கும். அதோட முக்கியம், குரு பார்க்கும் இடம் ரொம்ப சிறப்பா இருக்கும். குரு உங்களோட ராசிக்கு பதினோராவது வீட்டை பார்க்கிறார், உங்க வீட்டை பார்க்கிறார், ராசிக்கு மூணாவது வீட்டை பார்க்கிறார். அப்ப பதினோராம் இடத்துல விழுகிற குருவோட பார்வை அப்படிங்கிறது நல்ல லாபத்தை கொடுக்கும். அப்படியே முடங்கி கிடந்த தொழில் கூட பத்து ரூபா முன்னுக்கு கொண்டு வந்துடும். பரவாயில்ல, மாசம் ஐம்பதாயிரம் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தேன், திடீர்னு பத்தாயிரத்துக்கு போயிடுச்சு, இப்ப மறுபடியும் ஐம்பது அறுபதாயிரம் வந்துருச்சு. தொழில் மட்டும் நல்லபடியா போனா கூட போதும், வேற எதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். அது மாதிரி வேலை கிடைக்கல, ஒரு வேலை கிடைச்சிட்டா கூட போதும், கேட்கறவனுக்கு பதில் சொல்ல முடியல. நான் வேலைக்கு போய் பத்து ரூபா சம்பாதிச்சு எனக்கு வச்சுக்கிறனோ இல்லையோ, குடும்பத்துக்கு கொடுக்குறனோ இல்லையோ, கேட்கறவனுக்கு பதில் சொல்ல முடியல. என்ன வேலைக்கு போகலையா, ஏதாவது வேலைக்கு போனா என்ன, இப்படியே கேட்டு நம்மளை ரணப்படுத்துறாங்க. அதுக்காகனாச்சும் நான் ஒரு வேலைக்கு போகணும்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை அப்படிங்கிறதும் கிடைக்கும். காசு பணத்துக்காக யாருக்கிட்டையும் நீங்க கை கட்டி நிக்க வேண்டியதில்லை. கடன் இருந்ததுன்னா அடைக்கலாம், நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அதுமாரி ஜென்மராசிலேயே குருவோட பார்வை அப்படிங்கிறது விழுவுது. அப்ப ஆறுல இருந்த குரு மாறி நல்ல இடத்துக்கு வந்துட்டார். ஜென்ம ராசியில குரு பார்வை இருக்குங்கிறதால எட்டுல இருக்கிற அந்த அஷ்டம கேதுவோட தோஷம் அப்படிங்கிறதும் அடிபட்டு போகுது. நல்லா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டியதில்லை. நல்ல நிம்மதியான உறக்கம் வரும். உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். அதேமாரி மூணாம் இடம் சகோதரஸ்தானம், அங்கதான் சனி பகவான் சகாய சனியா இருக்காரு. அந்த இடத்துல சனி இருக்கும்போது உங்களுக்கு நன்மைகள் இருந்திருக்கலாம், கூட இருக்கிற சகோதரர்களை கொஞ்சம் ஆட்டி தான் படைச்சிருப்பாரு. இப்ப அந்த இடத்துலயும் குரு பார்வை விழுது அப்படிங்கிறதால சகோதர உறவுகள் நல்லா இருக்கும். சகோதரர்களால சொத்து பிரிச்சுக்கலாம். சகோதரர்கள் வகையில உங்களுக்கு நல்ல ஆதரவு அப்படிங்கிறது இருக்கும். அங்காளி பங்காளிகள் மத்தியில மதிக்கப்படக்கூடிய ஒரு நபரா இருப்பீங்க. குலதெய்வ பிரார்த்தனை எல்லாத்தையும் இந்த ஐம்பத்தி ரெண்டு நாள்ல நிறைவேற்றுவீங்க. இப்படி சகல விதமான நன்மைகளும் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். கடந்த காலகட்டத்துல பட்ட கஷ்ட நஷ்டங்கள், அந்த நரக வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு முடிவு கிடைச்சி மகரம் சிகரம் தொட போற ஒரு அற்புதமான ஐம்பத்தி ரெண்டு நாட்கள். ஏழைபாளைகளுக்கு எப்பவும் போல உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டே இருங்க. மகர ராசிக்காரர்கள் எப்பவுமே செய்வாங்க, அதை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருங்க. நிச்சயமா அற்புதமான எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.